மாவட்ட ஆட்சித்தலைவர் முகாம் பக்கத்தில் இருக்கின்ற கடலுக்கு செல்லுகின்ற வழியில் அமைந்திருக்கின்ற கோயில் சுமார் மாமா மாதா கோவில் முந்நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக அதில் இருந்து வருகிறது.
இந்த மாதா கோயில்
கடலுக்கு செல்கின்ற மீனவர்கள் முதற்கொண்டு அனைவருமே கடலுக்கு சென்றுவிட்டு அந்த மீனவர்கள் எப்படி திரும்புவார்கள் என்று அந்த ஆண்டு ஆண்டவனை வழிபட்டு அதில் காத்திருந்து அவர்கள் வேண்டி வேண்டுவது வழக்கம். இது முந்நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக அதில் இருந்து வருகிறது. அந்த இடத்தை தற்பொழுது இப்பொழுது அந்த கோயிலுக்கு பட்டா வழங்காமல் அரசு அலுவலர் குடியிருப்பு கட்டுவதற்கு அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த கோயிலுக்கு பாதை இல்லாமல் அந்த கடலுக்கு செல்கின்ற மீனவர்களுக்கு இடையூறு ஏற்படும் விதமாகவும் பட்டாவை ரத்து செய்துவிட்டு த தனியாக அரசு ஊழியர் குடியிருப்பு கட்டுவதற்கு அரசு முயற்சி செய்து வருகிறது. அதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்தில் அதற்கு தனிப்பட்டா வழங்கி பாதைகள் ஏற்படுத்தி மீனவர்கள் கடலுக்கு செல்வதற்கும் செல்லு வந்து போவதற்கும் உரிய பா பாதை மற்றும் எல்லா ஏற்பாடுகளையும் வழிபாடு தலத்தையும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அந்த இடத்தை ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று மனு கொடுத்திருக்கின்றோம்.
வழிபாடு
வழக்கமாக எல்லார்ட்டையும் மழுப்பனாலும் பேச்சு பேசுகிற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அதை துணிஞ்சு அதை எடுக்கலை அப்படின்னாக்கி அதுக்கு எங்களுடைய அனைத்து மீனவர் சமுதாயத்தையும் திரட்டி எங்களுடைய பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்களுடைய அவர்களுடைய அனுமதியை பெற்று மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி அந்த சர்ச்சைக்கும் மீனவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் எங்களுடைய போராட்டம் அமையும்.
அனைத்து மீனவர் சமுதாயத்தையும் பெரிய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.